ஓம் சாய்ராம். சாய்ராம். சாய் சச்சரிதம் புத்தகத்தை நாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது படிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் மனம் வலியும் வேதனையும் ஏற்படும் போது கண்டிப்பாக சாய் சச்சரித புத்தகத்தை நாம் படிக்கணும். புத்தகத்தை படித்து அதை நம்ம நெஞ்சோடு வச்சு கொண்டால் போதும், நம்ம மனசில் அவ்வளோ பெரிய அமைதியும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். இது எப்படின்னா, பாபா நமக்கு அந்த சாய் சச்சரிதத்தில் ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சந்தேகம் இல்லை, நம்ம துயரத்தில் இருக்கிறோம்னா அந்த நேரத்தில் நாம் அதை படிக்க ஆரம்பித்தோன்னா அதுலேருந்து நமக்கு பதில் தெளிவாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம சாய் சச்சரிதத்தை படிக்கணும். இப்போ சாய் சச்சரிதத்தை நம்ம படிக்கிறோன்னா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக படிக்கிறோம், ஏதோ ஒன்று கேட்குறோம், இது எனக்கு இந்த பிரார்த்தனை நடக்கணும்னு நினச்சி நாம் படிக்க படிக்க நாம் கேட்டதை விட நாம் கேட்காததும் பாபா கொடுப்பார். நாம் இதை தான் கேட்டோம்னா அதை விட நமக்கு எது நன்மையோ அதை சேர்த்து கொடுப்பார். எனவே சாய் சச்சரிதத்தை தினமும் படிங்க, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் கேட்டது அனைத்தும் கொடுப்பார் நமது சாயப்பா. ஓம் சாய்ராம்.